அது நம்பிதான் இப்பதான் லோன் போட்டு கட்டணும். சரியா வீடு நான் வீடு லோன் விடலையில லோனு கூட அடியில சரி. இப்ப எனக்கு எங்கேயுமே இடமே இல்லைன்றாங்க.
பத்து நாள்ல காட்டுல எனக்கு அந்த பத்து நாள் எங்களுக்கு காட்டுல நான் மொத்த ரேஷன் கடை மொத்த சப்மிட் பண்ண நான் தீ குளிப்பேன். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. இதுதான் சத்தியம்.
உங்க வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்ல குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில். நீங்க புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்ல உங்க லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூர்ல இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
இருக்கிறோம். ஆனா அந்த கோயில் பிக்கப் பண்ணானே எங்களை வெளியில ஏற்றுறாங்க. எங்களுக்கு இது வரையும் மாற்று இடம் எதுவுமே கொடுக்கல. நீ போ தருவேன். நாங்க எந்த உத்தரவாதத்துல போறது? எல்லாம் ஒவ்வொரு குழந்தைங்க ரெண்டு ரெண்டு குழந்தைகளை வச்சுட்டு நாங்க எங்க மாற்று இடம் தருவாங்க? இன்னைக்கு நம்பி நாங்க போறோம். ஆனா இதுவே கண்டி தரல, நாங்க சத்தியமா செத்துருவோம். எழுதி வச்சு சாவோம். கோயில் மேலையும் இந்த நிர்வாகத்து மேல மொத்தமா எழுதி வச்சுட்டா சாவோம். இதுல வந்து எந்த மாற்றமும் கிடையாது. இன்னைக்கு நான் தெருவுல போய் நிக்கிறேன். நாங்க வாடகைக்கு போனா என் தாலி எடுத்து காட்டுனாங்க. நீ என்ன கேஸ்ட்னு கேக்குறாங்க. தாலி எடுத்து காட்டு கேக்குறேன். அந்த நிலைமையில எங்களை ஊர் மக்களை விட்டாங்க, அதிகாரியை விட்டாங்க. நாங்க எங்க போறது?
உங்களுக்கு ரேஷன் கார்டு எல்லாமே எந்த இது கொடுத்துருக்காங்க?
எல்லாமே இருக்கு. Ration card, Aadhaar card, voter I D, current bill, வீட்டு வரி. நாற்பது வருஷமா கட்டுற ஒவ்வொருத்தவங்க. இந்த கோயில் கட்டுறது எங்க அப்பா எங்க தாத்தா போய் கட்டின கோயில் அது. அன்னைக்கு நாங்க தேவைப்பட்டு இன்னைக்கு நாங்க தேவைப்படலையா? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. மக்கள் தான் எங்களுக்கு ஒரு வழி காட்டணும். அதிகாரி விட்டுட்டாங்க, ஊர் ஆளுங்க விட்டுட்டாங்க, யாருமே எங்களுக்கு இல்ல. நாங்க இன்னைக்கு கோயில் வாசல் நிக்கணும். கோயில் வாசல்ல கூட யாரு எங்களுக்கு தருவாங்க? அங்கிருந்து பத்து போலீஸ் வர கைத்த பிடிச்சி தள்ள. நாங்க எங்க போறது சொல்லுங்க? நீங்க தான் எங்களுக்கு ஒரு வழி சொல்லணும். உங்களை நம்பிதான் நான் இன்னைக்கு போறேன். ஆனா வந்து பத்து நாள்ல காட்டுல எனக்கு அந்த பத்து நாள் எங்களுக்கு காட்டுல நான் மொத்த ரேஷன் கடை மொத்த சப்மிட் பண்ண நான் தீ குளிப்பேன். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. இதுதான் சத்தியம்.
உங்க பேருமா?
நாற்பது வருஷமா இருக்கிறேன் சார். எனக்கு மேரேஜ் ஆகி மூ இருபத்தி மூணு வருஷமா இங்கே தான் இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி இருந்து எங்க மாமியார் எல்லாம் இங்கே தான் இருக்கிறாங்க. அது நம்பிதான் இப்பதான் லோன் போட்டு கட்டணும். சரியா வீடு நான் வீடு லோன் விடலையில லோனு கூட அடியில சார். இப்ப எனக்கு எங்கேயுமே இடமே இல்லைன்றாங்க.
அம்மா, உங்களுக்கு ஏதாவது மாற்று
எனக்கு இல்லையா சார்? அது கூட நான் பால் இல்ல வேலை செய்யறேன். நீ எனக்கு
உங்களுக்கு எத்தனை பசங்க?
ரெண்டு பையன் சார்.
இல்ல, முதல்ல நீங்க வீடு கட்டும்போது என்ன சொன்னாங்க?
வீடு கட்ட சொல்லி எதுவுமே சொல்ல சார். யாருமே எதுவுமே அப்ஜெக்ஷனே பண்ணல சார். லோன் போட்டு கட்டினேன்ல, அப்பயும் சொல்லி இருந்திருக்கலாம், இது வந்து கோயில் இடம் தான் கட்டாதீங்க அப்படின்னு. அண்ணா எதுவுமே சொல்லல சார். இவன் தான் என் பெரிய பையன், சின்னவன் வெளியே படிக்கிறான்.
எவ்வளவு லோன் வாங்குனீங்க, எவ்வளவு கட்டுனீங்க?
அஞ்சு லட்சம் சார். அஞ்சு லட்சத்துக்கு ஒன்றும் லோனு அடியில சார்.
அழுவாத விடுமா. இதெல்லாம் திரும்ப வீடே கட்ட முடியாதாண்ணா.
சார் சார் வராங்க. ஒரே ஆயிடுச்சாண்டா பாய்.
அம்மா சாரிம்மா.
தம்பி அப்படி வா, இங்க வா, இந்த பக்கம். ஏய் இங்க நில்லு, இங்க வா, இங்க வா. ஏமா
வா, இங்க வாப்பா, ரெண்டு பேரும் போகலாம் பின்னாடி. உன் என் கையை சும்மா இருக்க மாட்டேது. அப்போ கூட ஸ்டில் விரல துடியுது நண்பா.
நீ ஹெல்ப் பண்ணனா உங்க அதிகாரி கிட்ட ஹெல்ப் பண்ணணும். அது தாசில்தார் கேளு.
ஓகேவா?
ஆ, வரோம் வரோம் வரோம். சரிங்க சார்.